வாங்க ஃப்ரெண்ட்ஸ், ஜிஆர்டிக்கு உங்களை மீண்டும் அன்புடன் வரவேற்கிறோம். தங்கத்தோட விலையும் வெள்ளியோட விலையும் மீண்டும் அதிரடியான ஏற்றத்தோட புதிய வரலாற்று உச்சத்தை ஒவ்வொரு நாளும் தொட்டுட்டு இருக்கிற வேலையில் கடந்த ஏழு நாட்களாகவே பார்த்தீங்கன்னா அவ்வப்போது சரிவு இருந்தாலும் ஒட்டுமொத்தமாக ஏற்றத்தின் வேகம் தாக்கம் அதிகமாக இருக்குது. இன்றைக்கி எவ்வளோ ஏற்றம் முடிஞ்சிருக்கு, மேலும் எப்படி இருக்க போகுதுங்கிறத தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. வெள்ளி விலை ஒரு கிராம் நூற்றி முப்பத்தி ஆறு ரூபாய் பத்து பைசாவும் ஒரு கிலோ ஒரு லட்சத்து முப்பத்தி ஆறாயிரத்தி நூறு அப்படிங்கிற புதிய வரலாற்று உச்சத்தில் காணப்படுறதில்ல. கடந்த நான்கே வேலை நாட்களில் வெள்ளியோட விலையானது ஆறாயிரத்தி இரநூறு ரூபாய் கிலோவுக்கு உயர்ந்து காணப்படுறதில்ல. தங்கத்தோட விலை உலக சந்தையில் எங்கே மூன்றாயிரத்தி ஐநூறு டாலரை கடந்துருமோ அப்படிங்கிற அச்சமும் நிலை வருது. இதே வேளையில் ஷாங்காய் மாநாடு நடந்திருக்கு. இந்த மாநாட்டின் காரணமாக தங்கம் மற்றும் வெள்ளியோட விலை மேற்கொண்டு சரிய வாய்ப்புகள் இருக்காங்கிறத நம்ம இப்போ பார்க்குறோம். ஆனால் இதுவரை சரியில்லை. அதே போல் இந்த வாரத்தில் என்னைக்கு வேணாலும் தங்கத்தோட விலை பெரிய சரிவை சந்திக்கலாம். இருபத்தி நாலு தங்கத்தோட விலை ஒரு கிராம் பத்தாயிரத்தி ஐநூற்றி எண்பத்தி ஒன்பதாகும். எட்டு கிராம் எண்பத்தி நான்காயிரத்து எழுநூற்றி பன்னெண்டாக காணப்படுற விலை. அரை பவுனோட விலை நாற்பத்தி ரெண்டாயிரத்தி முந்நூற்றி ஐம்பத்தாறாக காணப்படுது. கடந்த ஏழே நாட்கள் இது என்ன இருக்குன்னா நம்மளுக்கு மூன்றாயிரத்தி நானூற்றி இருபத்தி நான்கு ரூபாய் அப்படிங்கிற அதிரடியான ஏற்றத்தில் காணப்படுது. வரலாற்று ரீதியாக நீங்கள் பார்த்தீங்கன்னா எப்பெல்லாம் தங்கத்தோட விலையானது ஓர் அளவை தாண்டி உயருதோ அப்பெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அதற்கு மாறாக ஓர் அளவை தாண்டி சரியறதுக்கான வாய்ப்புகளும் அது உருவாக்கும். அதுதான் இந்த வாரத்தில் பெரிய சரிவை சந்திக்க வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு நம்ம சொல்கிறோம். எட்டு கிராமோட விலையை பொறுத்த வரைக்கும் அதிகபட்சமாக நம்மளுக்கு வந்து எண்பத்தி ஆறாயிரமும் குறைந்தபட்சமாக நம்மளுக்கு வந்து எண்பத்தி ஓராயிரம் அப்படிங்கிற ரேஞ்சில் இருக்க வாய்ப்புகள் இருக்க சூழலில் இருபத்தி ரெண்டு கிராம் தங்கத்தோட விலையை பொறுத்த வரைக்கும் ஒரு கிராம் ஒன்பதாயிரத்து எழுநூற்றி ஆறு ரூபாவாக காணப்படுது. தங்கம் மற்றும் வெள்ளியோட விலை மீண்டும் சரின்னு ஆசைப்பட்டீங்கன்னா வீடியோக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. எட்டு கிராம் எழுபத்தி ஏழாயிரத்து அறுநூத்தி நாற்பத்தி எட்டு ரூபாவாக காணப்படுற விலை. அரை பவுனோட விலை முப்பத்தி எட்டாயிரத்தி எட்நூத்தி இருபத்தி நான்கு ரூபாயா இருக்கு. இது வந்து பார்த்தீங்கன்னா கடந்த ஏழு நாட்களில் மூன்றாயிரத்தி இரநூத்தி எட்டு ரூபாய் அப்படிங்கிற அதிரடியான ஏற்றத்தோட காணப்படுறதில்ல. இது மேற்கொண்டு நம்மளுக்கு எழுபத்தி எட்டாயிரத்தி ஐநூறுலேருந்து குறைந்தபட்சமாக எழுபத்தி நான்காயிரத்தி நூறு இரநூறு அப்படிங்கிற ரேஞ்சில் இருக்க வாய்ப்புகள் எண்பது சதவீதம் இருக்கு.